அளவை நிறுவையில் குறை செய்து விட வேண்டாம், மக்களை ஏமாத்தி சம்பாதிக்க வேண்டாம். அளவை நிறுவையில் நீங்கள் ஒரு போதும் மக்களை ஏமாத்த வேண்டாம். கொஞ்சம் யோசிங்க பார்ப்போம். அளவை நிறுவையில் ஏமாத்துவது என்று சொன்னா, இருபது கிராம் தங்கத்தை விற்கிற ஒருத்தருக்கு அஞ்சு கிராம் தங்கம் களவாண்டேலாது. அளவை நிறுவையில் குறை செய்வது என்ற அர்த்தம் என்ன? ஒரு அஞ்சு கிலோ சீனி விற்கிறவருக்கு வேணுமெண்டா ஒரு ஐம்பது கிராம் சீனியை குறைச்சு இருக்கலாம், அவ்வளவுதான். இந்த விடயத்தை கொஞ்சம் கவனத்தில் இடுங்க. அளவை நிறுவையில் குறை செய்ய வேண்டாம் என்றா, ஒரு புடவையை நாங்க நிறுக்கிறோம், டெக்ஸ்டைல் கடையில போய்த்து அளந்து கேட்டா இருபது யார் கேட்டதுக்கு அவர் என்ன செஞ்சார் என்றால் பதினஞ்சு யார் வெட்டேலாது. அவருக்கு எவ்வளவு எடுக்கலும் என்றா ஒரு பத்தொன்பது அரை யார தந்துட்டு இருபது யாருக்கு சல்லி வாங்கி கொள்ளேலும், அவருக்கு சீட் பண்ணேலும் ஒரு ஹாஃப் அரை அரை யாருக்கு தான். சீனி வாங்க போனா ஒரு ஐம்பது அறுபது கிராமுக்கு தான். தங்கம் வாங்க போனா ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்டுக்கு தான். இப்ப நான் கேட்கிறேன், அல்லாஹ் இதையே சபிக்கிறான் என்றால், அல்லாஹ் இதையே சபிக்கிறான் என்றால் முழு பணத்தாலேயும் ஏமாத்துறது எப்படி இருக்கும்? ஒரு மாணிக்கக்கல்ல ஹீட் பண்ணி வித்தா எப்படி இருக்கும்? ஒரு கீராத்துக்கு இவ்வளவு தான் விலை, அதனுடைய விலை. அதை ஹீட் பண்ணி அதுக்கு ஒரு சர்டிபிகேட் எடுத்து இது ஒரிஜினல் என்று சொன்னா என்ன விலை வரும்? இதனுடைய பிரைஸ் என்ன? இந்த சீட்டிங் எங்க வரும்? அல்லாஹ் சொல்றான், வைலுல் லில் முத்தஃபிஃபீன், அளவை நிறுவையில் குறை செய்யக்கூடிய மக்களுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ் சொல்லுவது அந்த முழு கல்லையும் ஹீட் பண்ணி வித்துறதுக்கு அல்ல. மோசமான தேலை அதுக்கு டை அடிச்சா அதுக்கு விலை வேற விலை வந்துடும். அதுல வேறொண்ட கலந்தா பாரத்தை கூட்டிடலாம். நானூறு கிராம் ஒரு கோழி, ஒரு சிக்கனுக்கு, ஒரு பாய்லர் சிக்கனுக்கு தண்ணியை ஊத்தினா பாரத்தை கூட்டலாம். சுப்ஹானல்லாஹ். மிக இரக்கமாக சொல்லுகின்றேன், இது நான் சொல்ல இல்ல, குர்ஆன் சொல்லுது. வலா தன்குசுல் மீக்கியால வல் மீசான், அளவை நிறுவையில் குறை செய்து விட வேண்டாம், குறை செய்ய வேண்டாம். ஏன் காரணம் தெரியுமா? அல்லாஹ் சொல்லுகிறான், வமா மறுவ சொல்லுகிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா, குறை செய்ய வேண்டாம். இன்னி அராக்கும் பிஹைர், நீங்க ஏன் இப்படி சம்பாதிச்சோனும், நீங்க நல்லகத்தானே இருக்கிறீங்க. குர்ஆனுடைய மொழி இது. அல்லாஹ் சொல்றான், நீங்க ஏன் வாப்பா இப்படி சம்பாதிச்சோனும், இந்த கேடு கெட்ட, இந்த சீரு கெட்ட, இந்த முறை கேடான வழியில ஏன் நீங்க சம்பாதிச்சோனும்? நான் உங்களை சும்மா விட்டு இருக்கிறேனா? இன்னி அராக்கும் பிஹைர், நீங்க நல்லகத்தானே இருக்கிறீங்க.
வசிக்கிறதுக்கு வீடு இருக்குது, ஓடுறதுக்கு வாகனம் இருக்குது, நல்ல ரெப்யூட்டேஷன் இருக்குது, நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்கள், நல்ல பரம்பரையில் வந்தவர்கள், உங்களுக்கு எந்த குறையும் இல்லை. இல்லாத ஒத்தன் அப்படி செஞ்சாலும் பரவாயில்லை, இல்லாத ஒத்தன் அப்படி செஞ்சாலும் கொஞ்சம் பொறுத்து கொள்ள இயலும். வியாபாரிகளே, ட்ரேடிங் செய்யக்கூடியவர்களே, அல்லாஹ் உங்களை பார்த்து கேட்கிறான், இன்னி அராக்கும் பிஹைர், நீங்க நல்லதத்தானே இருக்கிறீங்க, எதுக்கு பேராசை, எதுக்கு அவசரமான பணம், எதுக்கு குயிக் மணி? நீங்க நல்லா இருக்கிறீங்க, உங்களோட பேரை நாசமாக்கிக் கொள்ள வானம். நீங்க மௌத்தாகிடுவீங்க, ஆனா உங்களோட பேரை மௌத்தாகாது. நீங்க இல்லா போவீங்க, உங்களோட பேர புள்ளையோட கல்யாணத்திலே சொல்லுவாங்க, இவனோட வாப்ப யாரு தெரியுமா, இவனோட அப்பா யாரு தெரியுமா, அப்பாவை பத்தி சொல்லுவார்கள். அப்ப எப்படி சம்பாதிச்சார் அதே சொல்லுவாங்க. அல்லாஹ் சொல்றான், ரிப்யூட்டேஷனை நாசமாக்கிக் கொள்ள வானம். நீங்க மௌத்தாகி போகலாம், ஆனா உங்களோட ரிப்யூட்டேஷன் வாழ்ந்து கொண்டிருக்கும் பூமிக்கு மேல. இன் அஹ்சன்தும் அஹ்சன்தும் லிஅன்ஃபுசிக்கும், அது நல்ல ரிப்யூட்டேஷனாக இருந்தால் நல்லதாகவே இருக்கும். சுப்ஹானல்லாஹ், இன்றைக்கு எத்தனையோ குடும்பங்கள் இருக்கிறது, அப்பாவுடைய ரிப்யூட்டேஷன்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். சில குடும்பம் இருக்குது, நல்லக சம்பாதித்து நல்ல பணத்தோட நல்ல செல்வாக்கோட வாழ்றாங்க, ஆனா ரிப்யூட்டேஷன்ல குறைபாடு. எல்லாத்தையும் பார்த்துட்டு சொல்லுவாங்க மக்கள், தெரிந்தானே அப்ப யாருன்னு சொல்லி, வாப்ப யாருன்னு தெரியும் தானே, எப்படி சம்பாதிச்சது எங்களுக்கு தெரியும் தானே. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய குர்ஆன் பேசுது, நீங்க நல்லகத்தானே இருக்கிறீங்க, உங்களுக்கு அல்லாஹ் நல்லதை தந்துதானே இருக்கிறீங்க, நீங்க இப்படி ஒரு கேடுகட்ட முறையில சம்பாதிக்கணுமா, ஏமாத்தி சம்பாதிக்கணுமா, சீட்டிங் பண்ணி சம்பாதிக்கணுமா? அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, அதுக்கு பிறகு அந்த நபி சொல்றாங்க, ஷுஐப் அலைஹி ஸலாத்து வஸலாம் சொல்றாங்க, நீங்க அப்படி செய்வீங்க என்றிருந்தால் வ இன்னி அகாஃபு அலைக்கும் அஸாப யௌமின் முஹீத், பயங்கரமான அடைய வளைந்து கொள்ளப்பட்ட அந்த நாளுடைய வேதனையை நான் உங்களுக்கு பயப்படுகின்றேன், உங்களுக்கு பயப்படுகின்றேன். ஹதீஸுடைய கிதாபுகளிலே வந்திருக்கிறது, மக்களை ஏமாத்தி சம்பாதித்தவர்களுடைய மரணம் எப்படி இருக்கும் என்று சொல்லி, மக்களை ஏமாத்தி அனாதைகளுடைய சொத்துக்களை திருடி, விதவைகளுடைய சொத்துக்களை திருடி சுரண்டி சாப்பிடக்கூடிய மக்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்கள் சாப்பிடுவது சாப்பாடல்ல, இன்னமா யஅகுலூன ஃபீ புத்தூனிஹிம் நாரா, அவருடைய நெருப்பு நெருப்பைத்தான் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நெருப்பு தான் அவருடைய சாப்பாடு. அது வயிற்றுக்குள்ள உணவாக போக மாட்டாது, அது ஒரு வகையான எரிச்சலாகத்தான் இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த கட்டத்தை விட்டு என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக.